நம்ம இருக்கக்கூடிய அந்த ரூம் வந்து ரொம்ப நாளாக மூடி இருந்துச்சு. சரி, ரீசெண்டாக தேவை ஏற்பட்டதுனால ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணுறப்போ இந்த ரூமில் எலக்ட்ரிசிட்டி சப்ளை வந்து வரல. அதாவது இதில் இருக்கக்கூடியது ஒரே ஒரு சுவிட்ச் பாக்ஸ் தான். இந்த சுவிட்ச் பாக்ஸுக்கு ரெண்டு ஃபேனு ஒரு லைட்டு கனெக்ட் ஆகிருக்கு. ஆனால் இதுக்கு வரக்கூடிய எலக்ட்ரிசிட்டி சப்ளை வரல. சரி, என்ன பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஓப்பன் பண்ணேன். இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணி உள்ளே செக் பண்ணும்போது அதுக்கு இன்புட்டாக வரக்கூடிய அந்த எலக்ட்ரிசிட்டி சப்ளையே வரல. அதாவது இபி மீட்டர்ல இருந்தோ இல்லை கீழே இருந்தோ, இது வந்து மொட்டை மாடியில் இருக்குது இந்த ரூமு. ஸோ கீழே இருந்து வரக்கூடிய எலக்ட்ரிசிட்டி சப்ளை வந்து இந்த சுவிட்ச் போர்டுக்கு கனெக்ட் ஆகலை. சரி, அது எந்த ஒயர் கனெக்ட் ஆகலை அப்படின்னு சொல்லி செக் பண்ணுறப்போ இங்கே இருக்கக்கூடிய இந்த க்ரீன் கலர் ஒயர் தான் வந்து இந்த போர்டுக்கு சப்ளை கொடுக்கக்கூடியது. ஸோ இந்த க்ரீன் கலர் ஒயரில் தான் நமக்கு சப்ளை வரல. இந்த க்ரீன் கலர் ஒயர் எங்கே போகுது அப்படின்னு சொல்லி நம்ம ட்ரேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இந்த பிவிசி பைப் வழியாக அங்கே இருக்கக்கூடிய ஜங்ஷன் பாக்ஸ் வழியாக நேராக கீழே போகுது. கீழே பார்த்தீங்கன்னா இந்த ரூம் மொட்டை மாடியில் இருக்குது. கீழே ஒரு வீடு இருக்குது ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில். அதுக்கு கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து ஒரு சின்ன வீடும் ஒரு கடையும் இருக்குது. அப்போ இந்த க்ரீன் கலர் ஒயரு கீழே எங்கே போய் கனெக்ட் ஆகுது அப்படின்றதே கண்டுபிடிக்க முடியல. கீழே இருக்கக்கூடிய ரூமில், இதுக்கு நேராக கீழே இருக்கக்கூடிய ரூமில் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய சுவிட்ச் பாக்ஸை ஓப்பன் பண்ணிட்டேன், ஜங்ஷன் பாக்ஸ் எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டேன். எங்கேயுமே இந்த க்ரீன் கலர் ஒயர் வந்து கனெக்ட் ஆகிற மாதிரி தெரியல. சரி, வேறு ஏதாவது ஒரு கலரில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய அந்த சுவிட்ச் பாக்ஸ்லையும் ஏதாவது எக்ஸஸாக ஒயர் வருதா, இல்லை அது எங்கேயும் மேலே வந்து கனெக்ட் ஆகிற மாதிரி இருக்கா, இல்லை சும்மா இருக்கிற ஒயர்ஸ்லையும் நான் சப்ளை கொடுத்து பார்த்தேன், அது மூலமாக அங்கே சப்ளை வருதா அப்படின்னு சொல்லிட்டு கீழே எங்கேயுமே கனெக்ட் ஆகலை. சரி, அதுக்கும் கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய வீட்டோடையோ இல்லை கடையோடையோ கனெக்ட் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு கிரவுண்ட் ஃப்ளோரில் போய் பார்த்தோம் அப்படின்னா அங்கே எக்கச்சக்கமான ஒயர் வந்து பிஞ்சு அங்கங்கே தொங்கிட்டு இருந்துச்சு. நான் அதில் சப்ளை கொடுத்து செக் பண்ணேன் அப்படின்னா அங்கே கடையில் உள்ள வீட்டில் உள்ள ஏதாவது ஒரு எலக்ட்ரிக்கல் லைன் எரிஞ்சு போகிறதுக்கோ இல்லை எக்யூப்மெண்ட் எதுவும் ஃபெயிலியர் ஆகிறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. சரி, அதனால் நான் அந்த விஷயத்தை அப்படியே விட்டுட்டேன். சரி, எலக்ட்ரிஷியனை கூப்பிட்டே பார்த்துருவோம், அவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், அவருக்கு ஓரளவு தெரிஞ்சிருக்கும் அப்படின்றதுனால சரி எலக்ட்ரிஷியனை கூப்பிட்டே பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லி நான் முடிவெடுத்தேன். இந்த பஞ்சாயத்தை டீட்டெயிலாக பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவோட ஸ்பான்சர் பற்றி பார்த்துருவோம். ஓடின் ஸ்கூல் அப்படின்றவங்க. இன்றைக்கி எல்லாமே டிஜிட்டல் டேட்டா தான் இல்லையா? நம்ம ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணுறதுலேருந்து ஒரு ஒருத்தருக்கு பணம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற வரைக்கும் எல்லாமே டிஜிட்டலாக தான் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி டிஜிட்டல் டேட்டாவை ஹேண்டில் பண்ணுறது தான் டேட்டா சயின்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ இந்த டேட்டா சயின்ஸில் இன்றைக்கி நிறைய வேலை வாய்ப்புகள் உருவாயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதில் நீங்களும் ஒரு நல்ல வேலையில் போய் உட்காரணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா ஓடின் ஸ்கூல் உங்களுக்கான பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். இவங்க ஆறு மாதத்துக்கான பூட் கேம்பை வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. தியரிட்டிக்கலாகவும் ப்ராக்டிக்கலாகவும் ப்ராஜெக்ட் பேஸ்ட்லேயும் இவங்க எல்லா விதமான ப்ரோக்ராமையும் கண்டக்ட் பண்ணுறாங்க. அதே மாதிரி த்ரீ சிக்ஸ்டி டிகிரி பிளேஸ்மெண்ட் அசிஸ்டன்ஸையும் கொடுக்குறாங்க. இவங்க ஸ்டூடெண்ட்ஸோட சக்ஸஸ் ஸ்டோரிஸை அவங்களோட வெப்சைட்லேயே போட்டிருக்காங்க. அதெல்லாம் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஜாயின் பண்ணலாம். இது ஒரு பெய்டு கோர்ஸ் தான். ஆனால் இயர்லி பேர்ட் ஆஃபராக டென் தௌசண்ட் வரைக்கும் கொடுக்குறாங்க.
முப்பதாயிரம் வரைக்கும் ஸ்காலர்ஷிப் அரேஞ்ச் பண்ணுறாங்க. இதில் டென் டே ரீஃபண்ட் பாலிசி இருக்குது. நீங்கள் பேமெண்ட் இஎம்ஐலையும் பண்ணிக்கலாம். தேவைப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். சரி, எலக்ட்ரீஷியனுக்காக நம்ம லோக்கல் எலக்ட்ரீஷியன் அண்ணனுக்கு கால் பண்ணேன். அவர் ரொம்ப பிஸி, ரெண்டு மூணு நாளாக இந்த வரேன் அந்த வரேன் அப்படின்னு சொன்னார். பட் அவரால் வர முடியல. ஒரு வேறு ஏதோ ஒரு வேலையிலையும் இருக்கார். ஒரு வாரமாக என்னால் வர முடியாது தம்பி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. சரி, நம்ம ஆன்லைன் ஆப் மூலமாக எலக்ட்ரீஷியனை கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணேன். அந்த ஆப் என்னன்னு சொல்லி உங்களுக்கே தெரியும். இந்த எலக்ட்ரீஷியனை அரேஞ்ச் பண்ணுறது, ப்ளம்பிங்கு, அப்புறமா ஏசி சர்வீஸ் பண்ணுறது, இந்த மாதிரி சர்வீசஸ் எல்லாத்தையுமே அவங்க கொடுக்குறாங்க. ஸோ அந்த அப்ளிகேஷனில் போயிட்டு நம்ம வந்து எலக்ட்ரீஷியனை வந்து புக் பண்ணுறோம். இந்த மாதிரி எனக்கு ஒரு ஏசி பாக்ஸ் ஒன்று இன்ஸ்டால் பண்ணணும், அது கூடவே இந்த சுவிட்ச் போர்டில் இருக்கக்கூடிய இந்த ஒயருக்கு சப்ளை வராததை கண்டுபிடிக்கணும். அதாவது இந்த சுவிட்ச் போர்டு ரிப்பேர் அப்படின்னு சொல்லி நான் வந்து ரெண்டு ரெக்வஸ்ட் போட்டு நான் வந்து எலக்ட்ரீஷியனை கூப்பிட்றேன். சரி, உடனே மறுநாளே வந்து எலக்ட்ரீஷியன் வந்துட்டார். நல்ல விஷயந்தான். உடனே நம்ம முந்தின நாள் போட்டோம், மறுநாளே வந்துட்டார். ஸோ அவர் வந்த உடனே அவர்கிட்ட நான் சொன்னேன், இந்த சுவிட்ச் போர்டுக்கு தான் சப்ளை வரலை, ஸோ அதை தான் சரி பண்ணணும், அதே மாதிரி எனக்கு ஏசி பாக்ஸையும் இன்ஸ்டால் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரி, ஏன் சப்ளை வரலன்னு அவர் செக் பண்ணார். அப்போ நானே அவர்கிட்ட சொல்லிட்டேன் என்னென்னா, சரி அவர் மறுபடியும் ட்ரேஸ் பண்ணி அவருக்கு டைம் வேஸ்ட் பண்ண பண்ண வேண்டாமே அப்படின்னு சொல்லிட்டு நானே வந்து சொல்லிட்டேன், இந்த பச்சை கலர் ஒயர் தான் வந்து சப்ளையை வந்து எடுத்துகிட்டு வருது, அதுதான் கீழே போய் கனெக்ட் ஆகுது, அது எங்கன்றதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவர் கடைசியாக என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த க்ரீன் கலர் ஒயரு கனெக்ட் ஆகிற இடம் தெரிஞ்சாதான் நம்ம போய் சப்ளை கொடுக்க முடியும், இல்லைன்னா பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. அது தெரிஞ்சால் நானே பண்ணியிருக்க மாட்டேன்னா? நான் அவரை கூப்பிட்டதுக்கான காரணம், சரி அவர் லைசன்ஸ்டு எலக்ட்ரீஷியன் அப்படின்றதுனால ஏதாவது அவருக்கு எக்ஸ் அவரோட எக்ஸ்பீரியன்ஸில் இதை ஈஸியாக கண்டுபிடிக்கிறதுக்கு ஏதாவது வழி வச்சுருப்பாரு அப்படின்ற மாதிரி ஐடியாவில் தான் நான் அவரை கூப்பிட்டது. ஆனால் தலைவனும் வந்து கையை விரிச்சிட்டாப்புல. சரி போனால் போகுது, எனக்கு அது நீங்கள் எடுக்கலைன்னா கூட பரவாயில்ல, எனக்கு இந்த ரூமுக்கு இப்போ சப்ளை வேணும், நீங்கள் வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக கீழே இருந்து ஒரு லைன் இழுத்துட்டு வந்து இதுக்கு கொடுங்க, ஸோ அதுக்கு என்ன காஸ்ட் ஆகும்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். அப்போ அவர் டபக்குன்னு ஆப்பை ஓப்பன் பண்ணார். புதுசாக பிவிசி போட்டு ஒயரிங் போடணும் அப்படின்னா ஸோ அஞ்சு மீட்டருக்கு வந்து முந்நூற்றம்பது ரூபா அப்படின்ற மாதிரி சொன்னார். சரி, அப்போ வந்து அது எனக்கு ரீசனபிளாக தான் தெரிஞ்சுது. ஏன்னா கீழேருந்து மேலே ஒயரிங் எடுத்துகிட்டு வரணும். ஸோ அப்படின்றப்போ எத்தனை மீட்ரு வருதோ அஞ்சு மீட்டருக்கு முந்நூற்றம்பது ரூபா அப்படின்ற கணக்கில் நம்ம பே பண்ண பேமெண்ட் பண்ணிடலாம். ஏன்னா வேலையும் வந்து அதிகம். ஸோ அந்த பிவிசி பைப் போட்டு கிளாம்ப் போட்டு ட்ரில் பண்ணி ஸ்க்ரூ பண்ணணும் அப்படின்றப்போ ஸோ அந்த சார்ஜஸை நான் கொடுத்துடலாம் அப்படி அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணேன். சரின்னு சொல்லிட்டு அந்த டிஸ்டன்ஸை வந்து அளந்தார். ஸோ கீழே இருந்து ஒயரிங் மேலே எடுத்துகிட்டு வர்றதுக்கு அந்த டிஸ்டன்ஸ் எவ்வளோ வருதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு அடி அப்படின்றத அவர் தான் மெஷர் பண்ணி சொன்னார். ஸோ இந்த இருபத்தி ஏழு அடிக்கு நம்ம மீட்டரில் கணக்கு பண்ணோம் அப்படின்னா தோராயமாக ஒரு ஒம்பது மீட்டர் கிட்ட வரும். ஒம்பது மீட்டர் கூட வராது, எயிட் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் கிட்ட தான் வரும். ஸோ அப்படின்றப்போ நம்ம பத்து மீட்டருன்னு கணக்கு வச்சாலுமே நமக்கு அஞ்சு மீட்டருக்கு முந்நூற்றம்பது ரூபா அப்படின்றப்போ பத்து மீட்டருக்கு எழுநூறுவா கணக்கு வரும். அது போக ஏசி பாக்ஸ் இன்ஸ்டாலேஷன் பண்ணி கேட்டிருந்தேன். ஸோ ஏசி பாக்ஸுக்கு ஒரு முந்நூற்றி எழுபது ரூபா, நானூறுரூவான்னு வச்சுக்கிறோமே, நானூறுரூவா வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த ஏசி அந்த ப்ளக் ரிப்பேர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன் இல்லையா, அது வந்து முன்னாடியே நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். ஸோ அதோட ஆட் பண்ணி இது மொத்தமாக ஆயிரத்தி இரநூத்தி பத்து ரூபா வருது அமௌண்ட்டு. ஆனால் அவர் என்கிட்ட சொன்ன அமௌண்ட் வந்து அவர் அவரோட ஆப்பில் எல்லாத்துலேயும் போட்டு ஆயிரத்தி நானூறுரூவா வரும், அதிகபட்சமாக ஆயிரத்தி நானூறுரூவா வரும் அப்படின்னு சொல்லி சொன்னார். சரி ஓகே, நானும் வந்து அந்த அமௌண்ட்டை கொடுக்கறதுக்கு ரெடியாக இருந்தேன், ஏன்னா எனக்கு வேலை ஆகணும் அப்படின்றதுனால. ஆனால் அவர் என்ன நினச்சிட்டாரு அப்படின்னா, நான் ஆயிரத்தி இரநூறுவா தான் ஆக்சுவலாக வருது, நான் கவனிக்காமல் ஆயிரத்தி நானூறுரூவானாலும் ஓகே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். ஸோ இவன் எவ்வளவு சொன்னாலும் மண்டையாட்டுறான், அதனால் நம்ம இன்னும் கொஞ்சம் ரேட்டை ஏற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன சொன்னேன், இங்கே இங்கே வரைக்கும் இங்கேருந்து ஒயரிங் எடுத்துகிட்டு வந்து எனக்கு இந்த ப்ளக்கில் மட்டும் கனெக்ட் பண்ணி விட்ருங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். இந்த ப்ளக்கை மாற்ற கூட நான் சொல்லலை, ஜஸ்ட் இந்த ப்ளக்கில் கனெக்ட் பண்ணி விட்ருங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். இல்லை சார், ப்ளக்கில் மாட்டேன்னா உங்களுக்கு ப்ளக்கோட ரிப்பேரிங் சார்ஜ் இரநூறுவா வரும் அப்படின்னாரு. ஆக்சுவலாக ப்ளக்கோட அந்த சுவிட்ச் பாக்ஸோட ரிப்பேரிங் சார்ஜஸ் வந்து அப்ளிகேஷன் படி நூற்றி பத்து ரூபா தான். ஸோ ஆனால் அதை மாற்றுறதுக்கு இரநூறுவா வரும் அப்படின்னாரு.
எப்படி?
அப்போ ஆயிரத்தி நானூறு ப்ளஸ் இரநூறு ஆயிரத்தி அறநூறுவா கிட்ட வரும் அப்படின்னு சொல்லிட்டாரு. நான் சொன்னேன், இந்த சிம்பிளாக அந்த ஒயரை மட்டும் தான் கொண்டு வந்து கனெக்ட் பண்ண போகிறீங்க, சரி நீங்கள் அந்த ஒயரை கூட கனெக்ட் பண்ண வேணாம், ஒயரை மட்டும் இழுத்து எனக்கு இங்கே கொண்டு வந்து கொடுத்துருங்க அப்படின்னு. அதுவும் கொடுக்க மாட்டாராம். கேட்டால் ஏசி பாக்ஸ் எங்கே வருதோ அங்கே வரைக்கும் தான் நாங்கள் ஒயரிங் எடுத்துகிட்டு வந்து கொடுப்போம். இந்த ஒரு அடி எக்ஸ்ட்ரா வருது இல்லையா, இந்த ஒரு அடிக்கு வந்து அவர் இரநூறுவா எக்ஸ்ட்ரா வாங்குவாராம். இந்த ஒயரை ஜஸ்ட் இந்த சுவிட்ச் பாக்ஸில் வரைக்கும் கொண்டு வந்து நீட்டி விடுறதுக்கு எக்ஸ்ட்ரா இரநூறுவா அந்த சுவிட்ச் பாக்ஸோட ரிப்பேரிங் காஸ்ட்டு போட்டு தான் அதை எடுத்துகிட்டு வருவாங்களாம். ஆனால் நான் ஆப்பில் கால் பண்ணி கேட்டேன், நீங்கள் வந்து ஒயரிங்காக முந்நூற்றம்பது ரூபா போட்டிருக்கீங்க இல்லையா, அது ஒயரிங்க்கு மட்டுமா, இல்லை நீங்கள் அந்த ஒயரிங்கை சுவிட்ச் பாக்ஸில் கொண்டு போய் கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த சுவிட்ச் பாக்ஸோட ரிப்பேரிங் சார்ஜஸ் ஆட் ஆகுமா அப்படின்னு சொல்லி கேட்டால், இல்லை அவங்க ரிப்பேரிங் சார்ஜஸ்லாம் ஆட் ஆகுது, ஒயரிங் மட்டும் கொடுத்தாங்க அப்படின்னா ஒயரிங்க்கான சார்ஜஸ் மட்டும்தான் வரும் அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்லிட்டாங்க.
இதுக்கு முன்னால நான் உன்னை பாத்திருக்கேனாடா?
இல்ல.
உனக்கு எனக்கு ஏதாச்சும் பிரச்சனை இருக்காடா?
இல்ல.
அப்புறம் ஏன்டா அன்னைக்கு காலங்காத்தால அந்த வேலை பார்த்து விட்ட?
அப்போ இவர் வந்துட்டு இந்த ஒரு அடி எக்ஸ்ட்ராவாக ஒயர் கனெக்ட் பண்ணுறதுக்கு இரநூறுவா அதிகமாக கேட்டார். நீங்கள் அதிகமாக கேட்குறது பிரச்சனை இல்லை, அதில் ஏதாவது ஒரு லாஜிக் வேண்டாமா? நீங்கள் ஒயரிங் கொடுக்கறதுக்கு தான் அஞ்சு மீட்ரு முந்நூற்றம்பது ரூபா அப்படின்ற கணக்கில் சார்ஜ் பண்ணுறீங்க அப்படின்றப்போ பத்து மீட்ரு எழுநூறுவா அதை நான் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கேன். ஆனால் இங்கே வரைக்கும் நம்ம கணக்கு வச்சாலே நமக்கு இருபத்தேழு அடிக்கு வெறும் எட்டரை மீட்ரு தான் வருது. அப்போ எக்ஸ்ட்ரா ஒன்றரை மீட்ரு வரைக்கும் நீங்கள் ஒயரிங் கொடுக்கலாம் அப்படின்றப்போ இந்த ஒரு அடிக்கு எதுக்காக இரநூறுவா கேட்டீங்க?
ப்ரொஃபஷனல் எத்திக்ஸ், தொழில் தர்மம்.
என்னங்க?
அப்போ நான் அவர்கிட்ட டேரெக்டாகவே சொல்லிட்டேன், நீங்கள் வந்து என்கிட்ட காசு அதிகமாக வாங்க பார்க்குறீங்க, உங்களுக்கு வேலை செய்கிறதுக்கான விருப்பம் இல்லை, ஸோ அப்படின்னா நீங்கள் தாராளமாக கிளம்பி போயிருங்க, நான் வேறு ஆளை வச்சு பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். உடனே அவரும் கோவப்பட்டு பெருசாக மொத்தமாக பேக் பண்ணிவிட்டு கிளம்பிட்டாப்புல. ஸோ கடைசியில் சண்டையில் முடிஞ்சு போச்சு.
போய் கடைசியில சண்டையால முடிஞ்சு போச்சு.
சரி, நானும் நம்ம லோக்கல் எலக்ட்ரீஷியன் அண்ணனை ஃபாலோ பண்ணுறேன், பட் அவர் வந்து வர்ற மாதிரி தெரியல. அதே மாதிரி ஆப்லையும் வந்து அடுத்து புக் பண்ணி டைம் வேஸ்ட் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணேன். சரி, அதனால் நம்மளே வந்து கீழே இருந்து ஒயரிங்கை எடுத்துகிட்டு வந்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணேன். ஸோ இங்கே ஒரு கருப்பு ஒயர் கிடக்கு இல்லையா, அதுதான் இது. என்ன பண்ணேன் அப்படின்னா, எனக்கு இங்கே தேவைப்பட்டது லைன் ஒயர் மட்டும்தான், அதாவது பவர் லைன் மட்டும்தான்.
நியூட்ரல் வந்து எல்ரெ ஆல்ரெடி எல்லா பக்கமும் கனெக்ட் ஆகுது. அதே மாதிரி எல்லா எக்யூப்மெண்ட்லையும் ஒயரிங் கனெக்ட் ஆகி தான் இருக்குது. அப்போ இந்த லைன் ஒயரை மட்டும் கீழே இருந்து நான் செப்பரேட்டாக அந்த டிஸ்ட்ரிபியூஷன் பாக்ஸ் பாக்ஸில் இருந்து ஒரு பயன்படுத்தப்படாத ஒரு பிரேக்கர்லேருந்து நான் எடுத்துகிட்டு வந்தேன். இதுக்கு நான் கம்ப்ளீட்டாக புதுசாக பிவிசி பைப் போட்டு ஒயரிங் பண்ணி எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னா அதுக்கு ஆகக்கூடிய டைமு, ஒர்க்கு இது எல்லாமே வந்து அதிகமாக எடுத்துக்கும். ஸோ அதனால் சிம்பிளாக என்ன பண்ணேன் அப்படின்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய பிவிசி லைனில் இந்த ஒயரை சொருகி விட்டேன். ஸோ கீழே இருந்து ஏற்கனவே ப்ராப்பரான பிவிசி வந்து ப்ராப்பராக ரூட்டிங் பண்ணி எனக்கு மேலே வந்துச்சு. ஸோ அதுக்குள்ளேயே வந்து இந்த ஒயரை வந்து சொருகி விட்டேன். ஸோ சொருவி கொஞ்சம் கொஞ்சமாக நான் அந்த கேப்பில் கொஞ்சம் கொஞ்சமாக இழுத்து இழுத்து கடைசியாக இங்கே மேலே இருக்கக்கூடிய ஜங்ஷன் பாக்ஸில் நான் இந்த ஒயரை வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ இப்போ அந்த ஒயரை வச்சு நான் அந்த ப்ளக்குக்கு வந்து லைவ் ஒயரை கொடுத்துட்டேன். ஸோ இப்போ எனக்கு இந்த ரூமில் இருக்கக்கூடிய ஃபேனு, லைட்டு எல்லாமே வேலை செய்யுது. இதுக்கான செலவு பார்த்தீங்கன்னா அந்த ஒயர் மட்டும்தான். அந்த ஒயரும் என்கிட்ட ஏற்கனவே இருந்தது. அதே மாதிரி மேன் பவர் நான் வந்து ரொம்ப நேரம் எடுத்துக்கிட்டேன் இதை பண்ணுறதுக்கு. கிட்டத்தட்ட ஒரு அரை நாள் இதுக்காகவே எடுத்து இந்த ஒயரிங்கை வந்து இந்த பக்கம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அந்த சுவிட்ச் பாக்ஸையும் நானே மாற்றிடுவேன். ஏன்னா இது ரொம்ப பழசு, சுவிட்செலாம் வந்து ப்ராப்பராக கான்டாக்டை ஏற்படுத்தலை. ஸோ அதனால் அந்த சுவிட்ச் பாக்ஸையும் நானே மாற்றிடுவேன். அண்டு ஏசி பாக்ஸ் இன்ஸ்டால் பண்ணுறதும் பெரிய விஷயம் கிடையாது, அதையும் நானே மாற்றிடுவேன். அது எப்படி அப்படின்றதையும் நான் ஷார்ட்ஸ் வீடியோவில் அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ எதுக்காகன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எலக்ட்ரிசிட்டி பற்றி ஓரளவு தெரிஞ்ச எனக்கே இந்த நிலமை அப்படின்னா அப்போ தெரியாத சாதாரண மக்களுக்கு என்ன நிலைமை ஆகும்? ஸோ அவங்கெல்லாம் வந்து இஷ்டத்துக்கு அவங்கள்ட்ட இருந்து காசை பிடுங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் எல்லாத்தையும் குறை சொல்லலை, சில நல்ல எலக்ட்ரீஷியன்ஸும் இருக்காங்க. பட்டு சிலர் வந்து இந்த மாதிரி அதிக பணத்துக்கு ஆசைப்பட்டு இந்த மாதிரி எக்ஸ்ட்ராவாக சார்ஜஸ் போட்டு இல்லை தேவையில்லாத விஷயங்களை அது பிரச்சனை இது பிரச்சனைன்னு சொல்லி பணத்தை அவங்கள்ட்ட இருந்து பிடுங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை எக்ஸ்ட்ராவாக கேட்குறது கூட பிரச்சனை கிடையாது, ஆனால் கேட்குறதுல ஒரு லாஜிக் வேண்டாமா? ஆ?
ஒரு நியாயம் நியாயம் வேணாமாடா?
ஒயரிங்க்கு தான் நான் ஆல்ரெடி காசு கொடுக்குறேன். ஸோ அந்த ஒயரிங்க்கே எக்ஸ்ட்ரா ஒரு அடிக்கு இரநூறுவா கேட்டிங்க பார்த்தீங்களா, அதுதான் அல்டிமேட். இவ்வளோ தான் இந்த வீடியோ. இன்ஜினியரிங் ஃபேக்ட் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.